இறைவன் உலகில் தன்னுடைய பிரதிநிதியான மனிதனை படைக்க விரும்பி பூமியிலிருந்து மண்ணெடுத்து வர வானவர்களை அனுப்பினான். வானவர்களால் எடுத்து வரப்பட்ட மண்ணை கொண்டு அல்லாஹ் அறுபது அடியில் ஒரு உருவத்தை அமைத்தான். பின் அந்த உருவத்திற்குள் தன் ஆன்மாவை ஊதினான். இறைவன் அந்த மனிதனுக்கு ஆதம் என பெயரிட்டான். இந்த நிகழ்வானது வெள்ளிக்கிழமையில் நிகழ்வுற்றது. ஆதம் அலை அவர்கள் அழகின் திருவுருவமாக விளங்கினார்கள். பின் இறைவனால் ஆதம் அலை அவர்களுக்கு எல்லா பொருட்களின் பெயர்களும் எல்லா மொழிகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆதமுக்கு பணியுமாறு அல்லாஹ் ஆணையிட்டான். இப்லீஸை தவிர ஏனைய அனைவரும் அவர்களுக்கு பணிந்தார்கள். மண்ணால் படைக்கப்பட்ட ஆதமுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் எவ்வாறு பணிவது என இப்லீஸ் வாதிட்டான். விண்ணகத்தில் ஆதம் அவர்கள் வாழும்போது பொழுதுபோக்குக்கு தம்மை போன்று ஒருவர் இல்லையே என ஏங்கினார்கள். இதை அறிந்த இறைவன் ஆதாமின் வலப்பக்க விலா எலும்பு ஒன்றை எடுத்து ஹவ்வா அவர்களை படைத்தான். இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து சுவனத்திலுள்ள ஒரே ஒரு மரத்தின் கனியை மாத்திரம் உண்ணக்கூடாது என்றும் மற்ற மரத்து கனிகளை புசித்து மகிழும்படி கூறினான். ஆதம் அலை அவர்களும் ஹவ்வா அலை அவர்களும் அவ்விதமே செய்வதாக உறுதி கூறினர். ஆனாலும் ஷைத்தானின் சதி செய்து இவர்கள் இருவரையும் அந்த கனியை புசிக்க வைத்தான். அவர்கள் உண்டதும் அவர்கள் அணிந்திருந்த சுவனத்து ஆடை அவர்களுடைய உடலை விட்டு அகன்றது. அவர்கள் இருவரும் ஒவ்வொரு மரமாக சென்று தம்முடைய உடலை மறைக்க இலை தருமாறு வேண்டினார்கள். ஆனால் ஒரு மரமும் இலை தர மறுத்துவிட்டன. அத்தி மரம் மட்டும் இலை கொடுத்தது. அதை கொண்டு உடலை மறைத்தனர். அப்பொழுது இறைவன் இருவரையும் பூமியில் தூக்கி எறிந்தான். ஆதம் அலை அவர்கள் சரந்தீப் எனும் தீவிலுள்ள மலையில் வந்து விழுந்தார்கள். அப்பொழுது அவர்கள் தம்முடன் ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லையும் கொண்டு வந்தார்கள். ஹவ்வா அலை அவர்கள் ஜித்தா எனும் இடத்தில் விழுந்தார்கள். இவர்கள் தாம் செய்த பாவத்தை நினைத்து அழுதார்கள். இறைவன் ஆதம் அலை அவர்களுக்கு மண்ணகத்தில் தனக்கு ஓர் பள்ளிவாசல் எழுப்பி அதனை சுற்றி வந்து இறை அஞ்சுமாறு கூறினான். ஆதம் அலை அவர்கள் ஜிப்ரில் அலை அவர்களுடன் இணைந்து மக்கா வந்து கௌபாவை எழுப்பினர். அதன் ஒரு மூலையில் ஆதம் அலை அவர்கள் தாம் சுவர்க்கத்திலிருந்து கொண்டு வந்த ஹஜருல் அஸ்வத் என்ற கல்லையும் பதித்தனர். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின் ஆதம் அலை அவர்களும் ஹவ்வா அலை அவர்களும் அரஃபாத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்தனர். பின் இருவருக்கும் ஏராளமான குழந்தைகள் பிறந்தது. ஆதம் அலை அவர்கள் உலகில் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இவர்கள் இறக்கும் தருவாயில் இஸ்ராயில் அலை மூலம் ஆதமின் உயிர் மென்மையாக உருவப்பட்டது. பின் சுவனத்து ஆடையினால் போர்த்தப்பட்டு ஜிப்ரில் அலை அவர்களால் அபுல் ஹுபைஸ் எனும் மலை அடிவாரத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அதன்பின் ஆதம் அவர்களின் ஆன்மாவானது எண்ணற்ற மலக்குமார்களால் வரவேற்கப்பட்டு சுவன பூஞ்சோலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இது நிகழ்ந்தது ஒரு வெள்ளிக்கிழமையாகும்.